ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பிஜிடிஆர்பியை நம்ம கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட நம்ம வந்து இந்த சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு உண்மையிலே பிஜிடிஆர்பியில் கிளியர் பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸு, என்னென்ன புக்ஸு படிக்கணும், என்னென்ன நோட்ஸு எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி இப்போ study plan கொடுத்துருக்கேன். சிலபஸை சொல்லியிருக்கேன், மார்க்கு சொல்லியிருக்கேன், பிளான் சொல்லியிருக்கேன் எல்லாமே. ஸோ அதை பார்த்துக்கோங்க ப்ரீவியஸ் வீடியோவில். இன்னைக்கு அடுத்த ஒரு முக்கியமான டாபிக் உள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை என்னென்ன நோட்ஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கு என்னென்ன புக்ஸு படிக்கணும் அப்படிங்கிறதும். ஓகேவா? என்னென்ன புக்ஸு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன், தாரேன். ஸோ ஒவ்வொரு புக்குக்கும் சாரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் புக்கு இருக்கு. அந்த புக்கு எதுக்கு ஒரு ரைட்டான புக்கை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய physics கான்செப்ட் வந்து கோர், அது வந்து நல்ல சாலிடான ஒரு ஃபவுண்டேஷன் தேவை. சும்மா மேலோட்டமாக ஏதோ ஒரு கைடில் லேசாக பார்த்துட்டு போடுறதுக்கு தேவை கிடையாது, அப்படி பண்ணக்கூடாது. இன்டெப்த்து அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. ஒவ்வொரு யூனிட்டையும் நமக்கு இன்டெப்த்தாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். எக்ஸாம் ஓரியன்ட் அப்ரோச் வேணும். ரொம்ப நேரம் கான்செப்டே நம்ம படிச்சிருந்தாலும் அதுவும் யூஸ் ஆகலாமாயிரும். நமக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ஒரு அப்ரோச் வேணும். அப்புறம் முக்கியமாக டைமை மேனேஜ் பண்ணணும். இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளுக்கு வந்து ஒரு ரைட் புக்கு வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். சரிங்களா? ஃபவுண்டேஷன் தேவை, அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு எல்லாத்துக்குமே. ஓகே, சரி. இப்போ first mathematic physics. So mathematic ஃபிசிக்ஸுக்கு எந்த புக்கு பெஸ்ட்டு ஃபார் PGTRB பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா George Orphan and Hans J Weber இவருடைய இந்த book, and HK Das mathematic physics book. இந்த ரெண்டு புக்கும் மேத்தமெட்டிக் ஃபிசிக்ஸுக்கு உண்டான சூப்பர் புக்கு. சரியா? ஓகே. ரெண்டாவது கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். ஸோ கிளாசிக்கல் மெக்கானிக்ஸில் பார்த்தீங்கன்னா கோல்ஸ்டீன் அண்ட் அருள்தாஸ் இவங்க ரெண்டு பேருடைய புக்கு, இதை படிச்சு வச்சுக்கோங்க, இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெக்கானிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா K Huang and Brijlal and Subramaniam அப்படிங்கிற இந்த ரெண்டு ஸ்டாண்ட். ஸோ இதில் ரெண்டு புக்கு வாங்கணுமா ஒரு புக்கு வாங்கணுமா அப்படிலாம் கிடையாது. முடிஞ்சால் ரெண்டு புக்கு வாங்குங்க. அதாவது ஒரு ஆதருடைய ஒரு புக்கு, அப்புறம் இன்னொரு ஆதருடைய ஒரு புக்கு வாங்கினா தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஈஸியான ஒரு ஆதரு ப்ளஸ் இந்தியன் ஆதர் இந்த மாதிரி தான் எடுத்திருப்பேன். ஸோ இந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரிக்கு வேற எந்த புக்குமே பெஸ்ட்டாக இருக்காது. டேவிட் கிரிப்ஸ் இவருடைய புக்கு மட்டும் தான் சூப்பராக இருக்கும். அதனால ரொம்ப சிம்பிளாக எழுதியிருப்பார் இந்த புக்கில். அது நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப கிளியராக ரொம்ப சிம்பிளாகவே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஓகேவா?
அண்டு ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியில் நம்ம வந்து ஜி அருள்தாஸ் அவருடைய புக்கு தான் மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலிட் physics. ஸோ ரெண்டு புக்கு இருக்குது, சார்லஸ் கிட்டல், எஸ்ஓ பிள்ளை. சார்லஸ் கிட்டல் நம்ம டேரெக்டாக படிக்கும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். எஸ்ஓ பிள்ளையை நீங்கள் வாங்கி வச்சு படிச்சுட்டு அப்புறம் சார்லஸ் கிட்டல் புக்கை வாங்கினீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அது உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் தான். மேபி சார்லஸ் கிட்டல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுன்னா ஃபஸ்ட் அதை வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்கு எஸ்ஓ பிள்ளை நீங்கள் படிக்கலாம். Okay, right. So quantum mechanics. So quantum மெக்கானிக்ஸாக ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன். வழக்கம் போல் ஜி அருள்தாஸ் அவருடைய புக்கு அண்டு என் சிஸ்லி அப்படிங்கிற இவருடைய புக்கும். சரிங்களா? இது குவாண்டம் மெக்கானிக்ஸு. அடுத்து நியூக்ளியர் physics. நியூக்ளியர் physics இல் டிசி தயால் புக்கும் முருகேசன் அவருடைய புக்கும். ஓகே, இதுதான் பெஸ்ட்டு. அடுத்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸில் principle of electronic VK Mehta and Rohit Mehta அவங்களுடைய புக்கும். அப்புறம் டிஜிட்டல் பிரின்சிபல் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கு. அதில் வந்து Albert Paul Malvino and Donald P Leach அந்த புக்கும் இம்பார்ட்டன்ட் புக். ஸோ இந்த புக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் புக்கு. இந்த புக்கை வந்து வாங்கிருங்க. எப்படியும் net டில் கிடைக்கும், அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும், வாங்கிருங்க. வாங்கிட்டு ஒன் மந்த்துக்கு ஒரு புக்கோ ரெண்டு புக்கோ அப்படி படித்து நோட்ஸ் எடுங்க. சரிங்களா? And daily 4 to 5 hours வந்து ஹார்ட் ஒர்க் தேவை. ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான புக்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதில் எதுவும் கமெண்ட் ஏதாவது வேணும், ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோ அதை பற்றி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.